அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். சில நேரங்களிலே நீ நினைக்கிறாய், வருத்தப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய். என்னை சுற்றி இருக்கிறவர்களிலே யார் யாரெல்லாம் நல்லவர்கள், யாரெல்லாம் கெட்டவர்கள் என்று நீ அலசி கொண்டிருக்கிறாய். அதை நினைத்தே பயந்து கொண்டிருக்கிறாய். சில நேரங்களிலே கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் அன்பாகவும் இருப்பதில்லை, அவர்கள் உண்மையாகவும் இருப்பதில்லை. அதனால்தான் வாழ்க்கையை முழுவதும் அவர்கள் அந்த நம்பிக்கை இல்லாமல் வேதனைப்பட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையை வாழ்க்கையாகவே அவர்கள் வாழ்வதில்லை. தோல்விகரமாக இருப்பதாக உணர்ந்து கடைசி வரை அப்படியே இருந்துவிட்டு போகிறார்கள். யார் என்னோடு இருப்பவர்களிலே நேர்மையானவர்கள், யார் என்னோடு இருப்பவர்களே அன்பானவர்கள் என்பதை நீயே நீயே பார்த்து தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாய். ஆனால் அந்த முயற்சியிலே தோல்விதான் கிடைக்கிறது. ஏனென்று சொன்னால் எல்லோரும் நடிக்கிறார்கள், எல்லோரும் நடிக்கிறார்கள். குடும்பத்திலே இருக்கிறவர்கள் கூட நடிக்கிறார்கள். கட்டிய மனைவி, தாலி கட்டிய புருஷன், பெற்ற பிள்ளைகள், சொந்தங்கள், நண்பர்கள், யார் யார் யாரை எடை போடுவது என்பது நமக்கு தெரிவதில்லை. உன்னிடத்திலே அந்த பயம் இருக்கிறது. அனைவரும் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் செய்த தவற்றுக்கு நீங்கள் வழக்கறிஞராக மாறி போகிறீர்கள். அடுத்தவர்கள் செய்த தவறுகளுக்கு நீங்கள் நீதிபதியாக இருக்கிறீர்கள். இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைவருக்கும் ஏதாவது ஒரு செயலின் மீதோ அல்லது ஒரு நபரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருக்கிறார்கள், இருப்பார்கள். சுயநலம் நல்லதுதான். சில நேரங்களிலே சுயநலம் என்பது நல்லதுதான். ஆனால் அதிலே உள்ள அந்த வரைமுறைதான் அதனுடைய தன்மையை எடுத்து காட்டுகிறது. என்ன வரைமுறை? அதிலே என்ன வரைமுறை என்று கேட்கிறாயா? உதாரணமாக, இறைவனிடத்திலே எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சில பிள்ளைகள், என்னுடைய அன்பு பிள்ளைகள் கேட்கிறார்கள். அதை பார்த்து நானே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரும் அனைவரும் நல்ல நல்ல விதமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
அப்படி நினைக்கின்ற என் பிள்ளைகள் என்னுடைய மடியிலே தவழ்வார்கள், எனக்கு வாரிசாக இருப்பார்கள். நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதிலே இருக்கிற நன்மை, அதில் உலக நன்மை அடங்கி இருக்கிறது. அதுவே நான் என்னுடைய குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக் கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான சுயநலம், கேவலமான சுயநலம். அது மிக மிக தவறானது. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் ஆவார்கள். அவர்களைத்தான் நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். அவர்களை நீ தேட வேண்டாம். அவர்கள் எப்படியாவது இருந்து விட்டு போகட்டும், எங்காவது இருந்து விட்டு போகட்டும். நீ நல்லவன், நீ என் பிள்ளை, உன்னை சுற்றி இருக்கிற அனைவரையும் நான் மாற்றிக்கொண்டு வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுடைய உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கின்ற விதமாகவும் இருத்தல் கூடவே கூடாது. உன் கண் முன்பாக ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்று சொன்னால் அதை அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ நீ முயற்சி செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது, அப்படி நேரம் இல்லாமல் இருப்பதாக நடித்துக் கொண்டு வெளியேறி விடுவது, அதுதான் உண்மையான சுயநலம். அதே சமயம் நீ செய்கின்றாய் ஒரு உதவி. நீ செய்த அந்த உதவியை எல்லோரிடத்திலும் நான் தான் அவருக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே உதவி செய்தேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் கூட சுயநலம்தான். என்னுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில வருகின்ற அநேகம் பேர்கள் இந்த ஏதாவது ஒரு நன்கொடையை கொடுத்துவிட்டு அதிலே இதை எழுதுங்கள், என் பெயரை எழுதுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நீயோ என் அன்பு பிள்ளை, எனக்காக கொடுத்த அந்த தட்சிணையை யாரிடத்திலும் சொல்வதில்லை. அப்பாவுக்கு தெரிந்தால் போதும், அப்பா உங்களுக்கு தெரிந்தால் போதும் அப்பா என்று நினைத்து நீ எனக்கு செலுத்துகின்ற அந்த காணிக்கை பல மடங்காக உனக்கு திரும்ப தரக்கூடிய ஒரு காணிக்கையாக மாறுகிறது. ஆக இவற்றையெல்லாம் மனத்தில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் அவர்களிடத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் கடமைகளை செய்து கொண்டு வா. உன்னுடைய காரியங்கள் எல்லாம் கைகூடும், எல்லாம் கைகூடும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்கிறேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும், நல்லதே நடக்கும். நீ நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய், பெறுவாய், நிச்சயம் பெறுவாய்.
உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவேன். உன்னுடைய சொந்தங்களையும் உன்னோடு வாழக்கூடிய அந்த நம்பிக்கை இல்லாத நபர்களையும் கூட, அவருடைய குணங்களையும் கூட நான் மாற்றித் தருகிறேன். பிரச்சனைகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் நீ வெளிப்படுவாய். உனக்கு சுதந்திரம் கிடைக்கும். சுதந்திரமான நல்ல எதிர்கால வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். அதை நம்பு, நான் சொல்வதை நம்பு. உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.